இந்தியாவுக்கு ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே ரஷ்யாட்ட இந்தியா சொல்லியிருக்காங்க, இந்த தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கண்டுபிடிச்சி அதுக்கு யார் யார் உதவியாக இருந்தாங்களோ அவங்களையும் கண்டுபிடிச்சி அந்த நெட்வொர்க்குக்கு சரியான பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லியிருக்காங்க. வேறு எதுவுமே இல்லைங்க, இந்தியா பதிலடி கொடுக்கறதுக்கு இவ்வளோ தாமதமாயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நபர்களிடம் ஒரே ஒரு கேள்விதான். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை உலக நாடுகளுக்கு ஒவ்வொரு நாட்டுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கார். ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில்னு ஒன்று இருக்குது, யூஎன்எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிரந்தர உறுப்பினர்கள் இருக்காங்க, நிரந்தரமற்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, தற்காலிக உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல. இதில் தற்காலிக உறுப்பினர்கள் எல்லா நாடுகள்ட்டையும் நம்ம பேசிட்டோம், இதுதான் மேட்டர், இவ்வளோ சீரியஸானது, நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க நமக்கு சாலிடாக சப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தர உறுப்பினர்கள் இருக்காங்க, அஞ்சு உறுப்பினர் நாடு இருக்குது, அதில் நான்கு உறுப்பினர் நாடு கூட நம்ம பேசிட்டோம், எல்லாருமே நமக்கு சப்போர்ட் இருக்காங்க. அஞ்சாவது நாடு எதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, சீனா. அதே சீனா இன்னைக்கு நாம பாகிஸ்தானுக்கு எதிராக ஏதோ ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நமக்கு எதிராக ஒரு ட்ரில்லை நம்ம பகுதி பக்கத்திலேயே செஞ்சு பார்த்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது நம்ம ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து ஒரு பிஎஸ்எஃப் ஜவான் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்களே பாகிஸ்தானுடைய இராணுவம், அவங்கள காப்பாற்றி விட்டோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசில் இருந்துச்சுல, அதற்கான விடை கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறு தீவிரவாதிகள் தப்பித்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும், இந்த தீவிரவாத அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்முடைய உளவு பிரிவு நம்முடைய ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசாங்கத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ டோட்டலாக என்ன அப்டேட், கம்ப்ளீட்டான அப்டேட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். நாலு வயசுக்கு மேலே நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுடைய பெரிஃபெரல் விஷனை கொஞ்சம் டெவலப் பண்ணணும், அவங்களுடைய ரீடிங் கேப்பபிலிட்டி, ஃபோக்கஸ், அவங்களுடைய ஞாபகத்திறன், இது எல்லாத்தையுமே தினசரி பத்து நிமிஷம் அந்த மிஷின் கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா இம்ப்ரூவ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிஷின் தான் இந்த ஸ்கல்ட் ஃபோக்கஸ் ட்ரைனிங் மிஷின். ஏகப்பட்ட வெப்சைட்டில் three thousand two thousand five hundred இருக்குது. கிட்ஸ் பெஸ்டில் ஒன் ஒன் டபுள் நைன் வேணுங்கிறவங்களுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்கு எண்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், அதாவது நம்ம ஆட்கள், நம்ம இராணுவ வீரர்கள், நம்முடைய காவல் தெய்வங்கள் நமக்கு கொஞ்சம் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பாகிஸ்தான் இப்போ உலக நாடுகளுடைய சப்போர்ட்டை ஏன் கேட்குறாங்க, இங்கே வந்து விசாரணை நடத்துங்க, இந்த போர் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அவங்கக்கிட்ட போதுமான அளவுக்கு ஆர்டிலரி ஷெல்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான். இந்தியாவை தடுக்க வேண்டும், இந்தியாவை தாக்க வேண்டும் என்றால் நிறைய ஆர்டிலரி அப்படிங்கிறது வேணும். ஆனால் ஆர்டிலரி ஷெல்ஸ் யார்கிட்ட இல்லை, பாகிஸ்தான்கிட்ட இல்லை.
ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இந்த இடத்துல தான் போன மாதம் ஹமாஸினுடைய தலைவர்கள் பாகிஸ்தானுக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக இருந்துச்சு. நம்ம வாட்ஸ்அப் குரூப்லலாம் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வைரலுக்கும் பாகிஸ்தானில் ஆர்ட்லரி ஷெல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் என்ன விக்கி சம்மந்தம்? ஏதோ ஒரு இட்டுக்கட்டி பேசுறியே அப்படின்னு கேட்டால், சார் விற்றுருக்காங்க சார், பிளாக் மார்க்கெட்டில் காசாவுக்காகவும் அதே மாதிரி சில பல அமைப்புகளுக்காகவும் பாகிஸ்தான் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய இராணுவ ஆயுதங்களை விற்றுருக்காங்களாம். அப்படி விற்று காசு பார்த்துருக்காங்க மிலிட்ரியை சார்ந்த அதிமேதாவிகள், முனீர் மாதிரியான ஆட்கள். இப்போ விற்று காசு பார்த்ததுனால இவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் அங்கே இல்லை. இந்த ஆயுதங்கள் இல்லாததுனால சீக்கிரமாக பாகிஸ்தானால் ஒரு யுத்தம் நடந்தது என்றால் அதை சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுனால பல நாடுகளை அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, உதவி கோரிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இது உண்மையாகும் பட்சத்தில் ஆர்ட்லரி ஷெல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்கிட்ட கன்ஃபார்மாக நமக்கு ஒரு news கிடச்சிருச்சுன்னா உடனடியாக நம்ம தாக்கிடுவோம்னு கேட்டால் அந்த இடத்துலையும் இந்தியா கொஞ்சமாக வேடிக்கை பார்க்கத்தான் செய்யும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அடி மரண அடியாக இருக்கணும். சும்மா எடுத்தோம் கவிழ்ச்சோம் ஒரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த முறை நாம் பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி இருக்கிறோம். ஈவன் புல்வாமா அட்டாக்குக்கு பிறகு, பாலகோட் தாக்குதலுக்கு பிறகு இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதுவரையிலும் நம்ம செய்யாத சில விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம புதுசு புதுசாக செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதில் இப்போ பாகிஸ்தானுடைய இந்த ஒரு ஆர்ட்லரி ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது புதுமையான செய்தி தான், பழைய செய்தி கிடையாது, இது ரொம்ப புதுமையான செய்தி. அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய ஏகப்பட்ட ஹேக்கர்ஸை வச்சு ஸ்டேட் ஸ்பான்சர்டு ஹேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஹேக்கிங் குரூப்புக்கான லிஸ்ட்டே நம்ம கையில் இருக்குது. Cyber group hoax one three three seven அப்படிங்கிற குரூப்பும், நேஷ்னல் சைபர் க்ரூ அப்படிங்கிற ஒரு குரூப்பும், இந்த இரண்டு குரூப்புக்குமே ஃபண்டு யார் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தானுடைய இராணுவமும் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பும் தான். அப்படிப்பட்ட ஹேக்கிங் குரூப்பை வச்சு நம்ம இராணுவ தளவாடங்கள், நம்முடைய இராணுவ வெப்சைட், நம்முடைய சர்வீஸுக்குள்ளே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன, நம்ம ஆட்கள் அதை தடுத்து நிப்பாட்டி போங்கப்பா வெளியில் போங்க, சின்ன பிள்ளை விளையாட்டலாம் வெளியில் விளையாடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். ஸோ ஒரு பக்கமாக நமக்கு ஹேக்கிங் அப்படிங்கிறது வழியாக த்ரெட் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கமாக இந்த மாதிரியான தீவிரவாத அட்டாக்கையும் பாகிஸ்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் மூன்றாவது ஒரு நாடாக சீனாவும் உள்ளே வந்திருக்காங்க. சீனாவினுடைய காய் நகரத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் பார்க்க முடிகிறது அப்படிங்கிறதும், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில ரிட்டையர்டு ஜெனரல்ஸ் அங்கே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு எதிரான சில விஷயங்கள் தான். பகல்காம் அட்டாக்குக்கு முன்னாடி இரண்டு வாரத்துக்கு முன்னாடியே நாம் நம்முடைய எச்சரிக்கை, அதாவது உளவுத்துறை எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த எச்சரிக்கை எந்த ஏரியாவில் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் ஏரியாவில் இருந்திருக்கு. கரெக்டாக ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி மோடி அவர்களுடைய ஒரு விசிட்டு இந்த பக்கமாக அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கம் இருந்திருக்கு. அதை ஒட்டி அங்கே வரக்கூடிய டூரிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க எங்கெல்லாம் தங்கியிருக்காங்களோ, டூரிஸ்ட் எங்கெல்லாம் தங்கியிருக்காங்களோ அங்கே தாக்குதல் நடைபெறலாம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை உளவு அமைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆனால் இந்த ரிப்போர்ட்டில் எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது இல்லாததுனால நிறைய சீனியர் ஆஃபீஸர்ஸ்லாம் வச்சுட்டு ஏகப்பட்ட டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு பன்னிரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக தேடுதல் வேட்டை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. தொடர் தேடுதல் வேட்டையில் எதுவுமே சிக்காததுனால நாம் என்ன செஞ்சுட்டோம்னா அதை நெக்லெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல நம்முடைய இராணுவமும் நம்முடைய காவல்துறை அதிகாரிகளும் ஏதோ ஒன்று சொதப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த இடம் ஸ்ரீநகர் அப்படின்னு சொன்னதுக்கு பதிலாக இப்போ டூரிஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் காமன். அப்போ இதில் சிக்கல்கள் இருந்திருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த இடத்த சுற்றி தீவிரவாதிகள் நடமாட்டம் இருந்திருக்கு. மூன்று நான்கு தீவிரவாதிகளை நம்ம கொன்று இருக்கோம். இது எல்லாமே நடந்திருந்திருக்கு. பட் யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் தான் இந்த பகல்காம் அட்டாக் அப்படிங்கிறத தீவிரவாதிகள் செஞ்சுருக்காங்க. அதுலேயும் ஆறு தீவிரவாதிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இரண்டு பேர் அட்டாக் பண்ணியிருப்பாங்க, இரண்டு பேர் சுற்றுலா பயணிகளுடன் பயணிகளாகவே இருந்திருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா கொஞ்சம் பேரை டைவர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு பக்கம் கொண்டு போய் மறுபடியும் அங்கே வச்சு சுட்டிருக்காங்க இரண்டு பேர் அப்படின்னு சொல்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த ஆறு பேரும் அங்கே இருக்கக்கூடிய நீலம் நதி அந்த பள்ளத்தாக்கு வழியாக தப்பிச்சிட்டாங்க. நேராக இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. சரி, இந்த இடத்துல நிறைய ஃபாரினர்ஸ் இல்லாட்டி இந்த ஹாலிவுட் படம் பார்க்குறவங்கெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எங்கே அட்டாக் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு விமானத்தை மேலே தூக்கிட்டு போய் அந்த ஆறு பேர் எங்கே ஓடுறாங்க ஒளியிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பார்த்துருக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பயங்கரமான காடுகள், அங்கே மனித நடமாட்டம் இருப்பதை நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் பனி பிரதேசம் வேறு, பனி மூடிய பகுதிகள், அந்த இடத்துல ஏகப்பட்ட குகைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இதை கண்காணிப்பதற்கு நம்முடைய தேடுதல் வேட்டையை நம்ம நடத்தினோம். இதில் இரண்டு செனரியஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று, நாம் கோட்டையை விட்டுட்டோம் அப்படிங்கிற அந்த செனரியா. இதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக எந்த இடத்துல அவங்க இருக்காங்க, இல்லாட்டி அடுத்ததாக இந்த தீவிரவாதிகள் எங்கே போய் ஒளிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்த அடிக்கிறது. இன்னொன்று, இந்த இடத்துக்குள்ளேயே அடித்தா வெறும் ஆறு பேர் தான் அடிக்க முடியும். ஆனால் இந்த ஆறு பேர் எங்கே போவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வாண்டடாக நம்முடைய இராணுவ வீரர்கள் தப்பிக்க விட்டுருந்தாங்கன்னா ஆறு பேரை உள்ளே விட்டு ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கக்கூடிய கும்பல் அடிக்கிறதுக்கு நம்முடைய இராணுவம் தீர்மானித்திருக்கிறார்கள் என்றால், ஸோ இதில் இராணுவ வீரர்களை குற்றம் சொல்வதோ இல்லாட்டி இராணுவ வீரர்கள் இங்கே ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதோ நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியாது. ஒவ்வொரு நேரமும் இங்கே இப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஏன்னா இது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்கிற ஒரு முடிவை நம்மளால் எடுக்க முடியாது என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நம்முடைய ஒரு ஜவான், பிஎஸ்எஃப் ஜவான் ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு போயிட்டாங்க பாகிஸ்தான். கண்களை கட்டி அந்த ஒரு ஃபோட்டோலாம் நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அந்த ஜவானை விடுவிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. பொதுவாக இந்த மாதிரி எல்லை தாண்டக்கூடிய இராணுவ வீரர்களை எதிரி நாடு நம்ம நாட்டிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒரு வார்னிங்கை மட்டும் கொடுத்துட்டு உங்கள் இராணுவ வீரர் தெரியாமல் இந்த எல்லை தாண்டி வந்துட்டார், இந்தா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகணும். ஆனால் பாகிஸ்தான் அந்த மாண்பை காண்பித்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த மாண்பை அவங்க காண்பிக்கவே இல்லை. நம்ம ஹையர் ஆஃபீஷியல்ஸ்லேருந்து நம்ம எல்லாருமே கேட்டு பார்த்துட்டோம், அந்த ஜவானை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதே மாதிரி பல முறை நடந்திருக்கு. ஆனால் பாகிஸ்தான் ரிலீஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க.
இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு சும்மா சுர்ருன்னு ஏறுற மாதிரி இன்னொரு செய்தி. பாகிஸ்தானுடைய ஒரு ரேஞ்சர், அதே பாகிஸ்தான் ரேஞ்சர் எல்ஓசியை தாண்டி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள், பிஎஸ்எஃப் இராணுவ வீரர்கள் என்ன செய்கிறாங்க, தூக்கிட்டாங்க. அப்படி தூக்குனது மட்டும் இல்லாமல் அதை செய்தியாக வெளியிட்டாங்க. இது ஏதோ ஃபேக்கான செய்திப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்துச்சு. அந்த பஞ்சாயத்துக்குலாம் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வந்துருச்சு. உண்மையான செய்தி தான். எஸ், எங்களுடைய ஜவான் அப்படிங்கிறவங்க, எங்களுடைய முக்கியமான ரேஞ்சர் அப்படிங்கிறவங்கள இந்தியா பிடித்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்கிறாங்க. வாண்டடாக அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க. எங்கே அவங்களுடைய எல்லையிலேருந்து ரேஞ்சரை நம்ம இழுத்துட்டு வந்துட்டோமா, இழுத்துட்டு வந்துட்டாங்க. அவர் வந்து எல்லை தாண்டி போகல, அவங்க தான் இழுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் புதிய ஒரு உருட்டை உருட்டுறாங்க. அப்போ நாமும் சொல்லலாம்ல, எங்களுடைய ஜவான் நீங்கள் இழுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி. இங்கே சிக்கல்கள் இதை வச்சு ஒரு கேமை ப்ளே பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் தயாராகி வருகிறார்கள். இந்தியா பாகிஸ்தானுடைய கேமை முடிக்கிறதுக்கு தயாராகி வருகிறது. அவ்வளோதான். இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொன்றா பார்க்கும்போது சிக்கல்கள் பெருசாயிட்டே இருக்குது. ஆனால் சொல்யூஷன் அப்படிங்கிறதோ இல்லாட்டி அவுட்புட் அப்படிங்கிறதோ நம்மளால் கண் கூட உடனே பார்க்க முடியாததுனால என்னப்பா இது அப்படிங்கிற ஒரு தோன்றல் வரலாம். பட் காரணம் இல்லாமல் இங்கே தாமதம் அப்படிங்கிறது இல்லை. இந்திய இராணுவம் கண்டிப்பாக முனைப்புடன் பல விஷயங்களை செஞ்சிட்டு இருப்பாங்க. நமக்கு இருபத்தி ஆறு நபர்களாக தெரியக்கூடிய நபர்கள் அந்த இராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களையும் தாண்டி இப்படி ஒரு அட்டாக் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை தூண்டியிருக்கும். அந்த குற்ற உணர்ச்சியை அவங்க எப்போ மறக்க முடியும்னா அதற்கு அவங்க பழி வாங்கும்போது தான். எனவே அந்த இருபத்தி ஆறு நபர்களுக்கு நாம் கஷ்டப்படுறதை விட, நமக்கு இருக்கக்கூடிய வலியை விட நம்முடைய காவல் தெய்வங்களுக்கு ஆயிரம் மடங்கு வலி இருக்கும். அந்த வலி வீரமாக மாறி நிச்சயமாக பதிலடியாக மாறும்போது இந்த உலகமே அதை பற்றி பேசும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத கீழே உங்களுடைய கருத்துக்களாக வரவேற்கப்படுகின்றன. இந்த ஸ்கர்ட் டேபிள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கீங்களா? கிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகள் எதை நல்லா ரீட் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு லெட்டரை ஸ்கேன் பண்ணி லெஃப்ட்லேருந்து ரைட் இல்லாட்டி ரைட்லேருந்து லெஃப்ட் அப்படிங்கிறத ஸ்கேன் பண்ணி அந்த குழந்தைகளுடைய மூளை ப்ராசஸ் பண்ணும்போது தான் அதை ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், அதை புரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இதை சரியாக நம்ம குழந்தைகளால் செய்ய முடியும். இதை பெரிஃபரல் விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டி இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய பார்ப்பது. இதை டெவலப் பண்ணி எடுத்துட்டாலே நம்முடைய குழந்தைகளுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ராக்டிவ் மெத்தடில், உதாரணத்துக்கு ரிவர்ஸில் நம்பரை செலக்ட் பண்ண சொல்லுது.
Please insert the card. Reverse order. Please ready, go.
So நம்ம ரிவர்ஸில் நம்பரை செலக்ட் பண்ணும்போது மேலே அதுக்கான டைம் எவ்வளோ எடுத்துக்கிட்டோம், எத்தனை ஸ்டார் கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கார்டும் ஒவ்வொரு விதமான டாஸ்கை உட்படுத்தியது. அந்த ஒவ்வொரு கார்டையும் நம்ம வீட்டு குழந்தைகள் அதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுடைய ஃபோக்கஸ், அவங்களுடைய செம்மையான ஞாபகத்திறன் இது எல்லாமே அதிகரிக்கும். எண்பது கார்டு ஒரு டிவைஸ் இது இருந்து தினசரி பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய ஃபோக்கஸ் அதிகரிக்கும். இன்னொரு sample,
Visual categorization. Start from the monkey. Please follow the direction of the arrows and find the apple.
Start from the monkey. Please follow the direction of the arrows and find the pumpkin.
இது மட்டும் இல்லைங்க, எண்பதும் வித்தியாசம் வித்தியாசமான டாஸ்க். இந்த எண்பது கார்ட்ஸில் ஐம்பது ஸ்கர்ட் கார்ட்ஸ் அப்படிங்கிறதும் பதினாறு விஷுவல் கார்ட்ஸ், பதினான்கு ஆடிட்டரி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடிட்டரி கார்ட்ஸ், விஷுவல் கார்ட்ஸ் அப்படிங்கிறதுலாம் நம்முடைய குழந்தைகளுடைய கண் பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணி அதில் நம்ம குழந்தைகள் எவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க, அந்த குழந்தைகளுடைய மூளை எவ்வளோ ஸ்பீடாக ஒரு விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுது அப்படிங்கிறத கணக்கு பண்ணுறதுக்கான விஷயங்கள். இது எல்லாமே ஒன் ஒன் டபுள் நைன். என் வீட்டு குழந்தைகள்கிட்ட இதை வாங்கி கொடுத்து ஒரு மாதம் இதற்கான அந்த ப்ராசஸ் எல்லாமே செஞ்சு பார்த்த பிறகு தான் இதை உங்கள் முன்னாடி நான் அறிமுகம் பண்ணுறேன். வேறு லெவல் டிவைஸ், சூப்பராக இருக்கும். எந்த வெப்சைட் வேணாலும் தேடி பார்த்துக்கோங்க, எவ்வளோ தூரம் வேணாலும் கேட்டு பார்த்துக்கோங்க. பட் இதே டிவைஸை இந்த விலைக்கு சீப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. காரணம், என் வீட்டு குழந்தைக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு, உங்கள் வீட்டு குழந்தைக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். வேணுங்கிறவங்களுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Kids bestie dot com, a friend in every toy. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.